முதல் வாசகம் 2 சாமுவேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறைவசனங்கள் 12-15 மற்றும் 17-19 முடிய. ஆண்டவரின் பேழையை முன்னிட்டு ஒபேதேதோமின் வீட்டாருக்கும் அவனுக்குரிய அனைத்துக்கும் ஆண்டவர் ஆசி வழங்கினார் என்று அரசர் தாவீதுக்குச் சொல்லப்பட்டது. எனவே தாவீது புறப்பட்டுச் சென்று கடவுளின் பேழையை ஒபேதேதோமின் இல்லத்திலிருந்து தாவீதின் நகருக்கு அக்களிப்போடு கொண்டு வந்தார். ஆண்டவரின் பேழையை ஏந்தியவர்கள் 6 அடிகள் எடுத்து வைத்ததும் அவர் ஒரு காளையையும் ஓர் ஆட்டுக்கிடாயையும் பலியிட்டார். நார்ப்பட்டால் நெய்யப்பட்ட ஏபோத்தை அணிந்து கொண்டு தாவீது தம் முழு வலிமையோடும் ஆண்டவர் முன்பாக நடனமாடிக் கொண்டிருந்தார். தாவீதும் இஸ்ரயேல் வீட்டார் அனைவரும் ஆரவாரத்தோடும் எக்காள முழக்கத்தோடும் ஆண்டவரின் பேழையைக் கொண்டு வந்தார்கள். பிறகு ஆண்டவரின் பேழையைக் கொணர்ந்து அதற்கென நிறுவிய கூடாரத்தின் நடுவில் அதை வைத்தனர். தாவீது ஆண்டவர் முன்பு எரிபலிகளையும் நல்லுறவுப் பலிகளையும் செலுத்தினார். எரிபலிகளையும் நல்லுறவுப் பலிகளையும் செலுத்தியபின் படைகளின் ஆண்டவர் பெயரால் தாவீது மக்களுக்கு ஆசி வழங்கினார். பிறகு தாவீது ஆண், பெண் என மக்கள் அனைவருக்கும் இஸ்ரயேல் கூட்டம் முழுவதற்கும் ஆளுக்கு ஓர் அப்பத்தையும் பொரித்த இறைச்சியையும் திராட்சைப்பழ அடையையும் கொடுத்தார். மக்கள் அனைவரும் தத்தம் இல்லங்களுக்குச் சென்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவசனங்கள் 31-35 முடிய. அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச்சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரைச் சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது.
அதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மைத் தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களைப் பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு, தம்மைச் சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களைச் சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.